வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது டூ ஜி வழக்கில் தீர்ப்பில் திருத்தம், மத்திய அரசின் முக்கியமான மனுவை நிராகரித்த உச்சநீதிமன்றம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். டூ ஜி அலைக்காற்றை வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் சில திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும் என்று வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் புதிய மனுவை ஒன்று செய்திருக்கிறது. இந்த மனு பட்டியலில் உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. உத்தரவும் இட்டிருக்கிறார்கள். அதாவது காங்கிரஸ் ஆட்சியில் மத்தியில் காலத்தில் அதாவது கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மத்திய தொலை தொடர்பு துறை அமைச்சராக இருந்த திமுகவின் ஆ.ராசா முதலில் வருப அதாவது வருபவர்களுக்கே முன்னுரிமை என்ற பட்டியலில் டூ ஜி அதாவது அலைக்காற்றை ஒதுக்கி செய்திருந்தார். அதில் இந்த ஒதுக்கீட்டில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருப்பதாகவும் குற்றச்சாட்டுக்கள் வழக்கில் விசாரணை செய்த உச்சநீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தீர்ப்பு வழங்கியதில் அதில் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு ஏல முறையில் மட்டுமே அலைக்காற்றை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கிய உச்சநீதிமன்றம் முதலில் வருப அதாவது வருபவருக்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் வழங்கப்பட்ட டூ ஜியின் அலைக்காற்றை உரிமங்கள் ரத்து செய்து உத்தரவும் வந்து பிறப்பித்தது. இந்த நிலையில் புதிய டூ ஜி அலைக்காற்றை ஒதுக்கீட்டு செய்யப்படுவதை பாஜக தலைமையிலான தற்பொழுது மத்திய அரசு ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் வழங்கிய தீர்ப்பில் ஏல முறையில் மட்டுமே அலைக்காற்றையை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பதில் திருத்தம் செய்ய கோரி கடந்த மாதமே மனு ஒன்றினை தரு செய்திருப்பதாகவும், மேலும் மத்தியில் அரசு தாக்கல் செய்த அந்த மனுவில் அலைக்காற்றை பயன்படுத்த அதாவது பயன்பாடு என்பது வணிக நோக்கில் மட்டுமல்லாமல் தேசத்தின் பாதுகாப்பு மற்றும் இயற்கை பேரிடர் உள்ளிட்ட அம்சங்களுக்கு தேவைப்படுகிறது. எனவே ஏல முறையில் பதி பதிவான நிர்வாக நடைமுறைகள் அடிப்படையில் ஒதுக்கீடு செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என்று மத்திய அரசு கோரிக்கை வைத்திருக்கிறது. இந்த நிலையில் மத்திய அரசின் இந்த மனுவை ஏற்கனவே போதிய காரணங்கள் இல்லை என்று உரிய விசாரணையை பட்டியலிட முடியாது என்று உச்சநீதிமன்றம் பதிவாளர் நேற்று மறுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவல் என்பது தற்பொழுது வெளியாகி பல பரபரப்புகளை ஏற்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.